ஓம் கால பைரவரே போற்றி போற்றி, மகா பைரவரே போற்றி போற்றி, சொர்ண பைரவரே போற்றி போற்றி. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று கார்த்திகை மாத சுக்கிரவார தேய்பிறை அஷ்டமி, பைரவாஷ்டமி. கடன் தொல்லை, எதிரி தொல்லை நீங்க, வீண் விரயங்கள் குறைய, வருமானம் பல கோடி பெருக, சுக்கிர யோகம் கிடைக்க 3 மிளகு போதும். இன்று இரவு இதை மறக்காமல் செய்யுங்கள், உங்கள் கஷ்டமெல்லாம் தவிடு பொடியாகும். Theipirai Ashtami அப்படின்றது ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி முடிந்து தேய்பிறை காலம், அதாவது பௌர்ணமி முடிந்த 8வது நாள் வரக்கூடியதை தான் நாம் Theipirai Ashtami அப்படின்னு சொல்கிறோம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை மகா தேவாஷ்டமி அப்படின்னும் பைரவாஷ்டமி அப்படின்னும் சொல்லப்படுது. காரணம், இந்த நாளில் தான் பிரம்மனுடைய அகந்தையை போக்க சிவபெருமான் தன்னுடைய சக்திகள்ல ஒன்றாக கால பைரவரை தோற்றுவித்தார். இந்த நாள்ல சிவபெருமானுடைய அம்சமான பைரவ பெருமான வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. மாதந்தோறும் அஷ்டமி திதி வந்தா கூட இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய Theipirai Ashtami திதி மிகவும் சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. அந்த வகையில இன்றைய தினம், அதாவது டிசம்பர் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு கூடிய சுக்கிரவார மகா தேவாஷ்டமியா இந்த Theipirai Ashtami திதி வந்திருக்கு. இந்த வருடத்தோட கடைசி Theipirai Ashtami திதியும் இதுதான். பொதுவா ஜாதகத்துல காலபுருஷ தத்துவப்படி பார்த்தோம் அப்படின்னா 12ஆம் இடம் அப்படின்றது விரயஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அந்த வகையில் இந்த மாதம் 12ஆம் மாதம், தேதியும் 12ஆம் தேதி. வாழ்க்கையில வீண் விரயங்கள் அதிகமா போகுது, சம்பாதிக்கிற காசு கையிலேயே நிற்க மாட்டேங்குது, பணம் சேர மாட்டேங்குது, நகை சேர மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் பொதுவாக அந்த சுக்கிரதோஷம், கையில் பணம் இருந்தால் கூட நகையெல்லாம் வாங்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க இவங்க அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய, அதுவும் 12ஆம் தேதி வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் கால பைரவரையும் சொர்ண ஆகர்ஷண பைரவரையும் வழிபாடு செய்கிறப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு அப்படின்றது கட்டாயமாக கிடைக்கும். கடன் தீரும், எதிரி தொல்லை நீங்கும், வருமானம் பெருகும். இவை அனைத்துமே நடத்தி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த நாள். இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இன்று இரவு நாம இங்க சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பரிகார வழிபாட்டு முறையை செய்திடுங்க. முடிஞ்சவங்க கோவிலுக்கு போய் இன்று மாலை கோவிலில் நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனையில கடந்துக்கிறங்க. எப்படி நாம இந்த வழிபாடு செய்யணும், என்னென்ன மந்திரம் சொல்லணும், எவ்வளவு சிறப்பாக இந்த வழிபாட்டை நாம கடைபிடிக்கணும் அப்படின்ற தகவலை தான் இந்த பதிவில் மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். பதிவை முழுவதுமாக பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் கால பைரவாய நமக அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. இந்த அஷ்டமி திதி அப்படின்றது நேற்று இரவு, அதாவது டிசம்பர் 11ஆம் தேதி இரவு 7:44 வந்து ஆரம்பித்து இன்று இரவு 8 மணி வரைக்கும் இந்த அஷ்டமி திதி வந்துட்டு இருக்குது. கால பைரவரை வழிபட மிகவும் உகந்த நேரங்கள். இந்த நாள் முழுவதுமே நாம வழிபாடு வந்து செய்யலாம். பொதுவாக Theipirai Ashtami வழிபாடு அப்படின்றது மாலை நேரத்தில் செய்வது சிறப்பாக வந்து சொல்லப்படுது. இன்று மாலை நேரத்தில் சிவன் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய bhairavar சன்னதிக்கு சிவப்பு நிற வஸ்திரம் அணிவித்து செவ்வரளி மலர்கள் சமர்ப்பித்து செவ்வாழை பழம் நைவேத்தியம் செய்து தேங்காய் அல்லது பூசணிக்காயில நெய் தீபம் ஏற்றி மனமுருகி வேண்டிக்கிட்டா bhairavar உங்களை கைவிட மாட்டார். பைரவரை வழிபாடு செய்யறதுனால தீய சக்திகளோட தாக்குதலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் தடை நீங்குவதோடு எதிரி தொல்லை வந்துட்டு இருக்காது. நம்முடைய துன்பங்கள் கஷ்டங்கள் நீங்கி நல்லது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த நாளில் மிளகு தீபம் ஏற்றி நாம வழிபாடு செய்தாலும் நமக்கு நல்லதே வந்து நடக்கும். Theipirai Ashtami நாளில் அசைவ உணவு சாப்பிடுவதை வந்து தவிர்க்கணும். அதே மாதிரி திருமணம், புது வீடு வாங்குதல் இந்த சுபகாரியங்களை தேய்பிறை அஷ்டமியில வந்து செய்யக்கூடாது. 4 பேருக்காவது உணவு பொட்டலம் வந்து கொடுக்கணும். நாய்க்கு வந்து பிஸ்கட் வந்து கொடுக்கணும். நாய்களுக்கு பிஸ்கட், தயிர் சாதம் கொடுக்கறது ரொம்பவே வந்து நல்லது. இந்த நாளில் பைரவரை மனதார வேண்டிக்கிட்டு அன்னதானம் செய்வது மும்மடங்கு பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்றது வந்துட்டு ஐதீகம். நன்மைகள் பல அருளும் ஸ்ரீ பைரவமூர்த்தியை கால பைரவாஷ்டமி நாளில் வணங்கி சகல நன்மைகளும் நம்மளால வந்து பெற முடியும். இப்போ ஏதோ ஒரு காரணத்தினால இன்று மாலை நேரத்தில் உங்களால் வந்து கோவிலுக்கு போக முடியல அப்படின்ற பட்சத்தில் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் எளிமையான முறையில் மாலை 6 மணிக்கு மேலே பைரவரை நினைத்து நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். வீட்டில் வந்து மிளகு தீபமோ தேங்காய் தீபமோ பூசணிக்காய் தீபமோ நம்ம வந்து வீட்டில் வந்து போடக்கூடாது. கோவிலில் போய் விளக்கேற்றுறவங்க அந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்யுங்க. வீட்டில் வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிம்பிளாக இப்போ சொல்ல போகிற முறைப்படி நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து சுக்கிரவாரம் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஒரு தானியம் அப்படின்னு வந்து சொல்லப்படுவது வந்து வெள்ளை மொச்சை. அதனால் ஒரு தாம்பலத்தட்டு வந்து எடுத்துட்டு அதில் வெள்ளை மொச்சை கொஞ்சமாக வந்து பரப்பிக்கிறங்க. அது கூடவே இன்னும் வந்து நம்மளுடைய வாழ்க்கை இனிப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வெள்ளை சர்க்கரையும் நீங்கள் வந்து பரப்பிக்கலாம். இல்லைன்னா அந்த தாம்பலத்தோட 2 சைடும் ஒரு பக்கம் வெள்ளை மொச்சை, ஒரு பக்கம் வந்து வெள்ளை சர்க்கரை வச்சுட்டு நடுவில் வந்து ஒரு தீபம் வந்து வச்சுக்கிறேங்க. அந்த தீபத்தில் சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய திரி வந்து போட்டு நீங்கள் தீபம் வந்து ஏற்றணும். நெய் ஊற்றி நீங்கள் தீபம் வந்து ஏற்றலாம். அந்த தீபத்துக்குள்ளே ஒரு மிளகு வந்து ஒரு 3 மிளகு கணக்கில் நீங்கள் மிளகு வந்து போற்றி இந்த தீபத்தை நீங்கள் வந்து ஏற்றி வச்சுடுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் சிவனுடைய திருவுருவப்படம் இருக்குது, சிவசக்தி சேர்ந்த திருவுருவப்படம் இருந்ததுன்னா அந்த திருவுருவப்படத்தை நீங்கள் காலபைரவராக வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். அவங்களுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். சில பேர் வீடுகளில் சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய படம் வந்து வச்சுருப்பாங்க. காலபைரவர் படம் தான் நம்ம வீட்டில் வச்சுக்கக்கூடாது. ஆனால் சொர்ண ஆகர்ஷண bhairavar வழிபாடு சில பேர் வீட்டில் வந்து செய்வாங்க.
அந்த மாதிரி சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய திருவுருவப்படம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு முன்னாடி இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சுட்டு அதை வந்து பண்ணிக்கலாம். நிறைய பேர் இந்த Theipirai Ashtami Viratham இருக்கிறத வந்து கடமையாக வந்து வச்சுட்ருப்பாங்க. நீங்கள் எப்படி உங்களுடைய விரத முறைகளை கடைபிடிப்பீங்களோ அதே போல் கடைபிடித்து இந்த வழிபாடையும் வந்து செய்து உங்கள் விரதத்தை நீங்கள் நிறைவு பண்ணிக்கலாம். இந்த Theipirai Ashtami நாளில் பைரவருக்கு உகந்த நாம் இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை வீட்டிலிருந்தே இந்த நாளில் நீங்கள் வழிபட்டாலும் சரி, இந்த ஒரு மந்திரத்தை வந்து ஒரு உங்களால் முடிஞ்சது குறைந்தபட்சம் 9 முறையும் அதிகபட்சமாக 108 முறையும் நீங்கள் சொல்லி வழிபாடு வந்து செய்யலாம். கஷ்டங்கள் தீர நாம் சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த bhairavar காயத்ரி மந்திரம்: ஓம் திகம்பராய வித்மகே தீர்க்கசீஷ்ணாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாது. நான் ஒரு முறை உச்சாடனம் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் குறைந்தபட்சம் 9 முறையும் அதிகபட்சமாக 108 முறையும் இந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்வது சிறப்பு. இந்த மந்திரம் சொல்ல முடியாதவங்க ரொம்ப சிம்பிளாக ஓம் பைரவாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லி வழிபாடு செய்து தீபதூப ஆராதனை காமிச்சு நீங்கள் உங்களுடைய வழிபாட்டை வந்து முடிச்சுக்கலாம். இன்றைக்கி உங்களால் முடிஞ்ச சின்ன நெய்வேத்தியம் ஏதாவது வந்து வைங்க. அந்த நெய்வேத்தியம் செய்யும் போது முந்திரி பருப்பு போட்டு அதில் நெய்வேத்தியம் செய்து படைப்பது மிகவும் சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஒரு பாயசம் செய்து படைக்கலாம். சர்க்கரை பொங்கல் அது கூட நீங்கள் செய்து வந்து படைத்து பைரவருடைய வழிபாடு வந்து செய்யலாம். எதுவும் முடியவில்லை அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு மட்டுமாவது நீங்கள் bhairavar முன்னாடி வச்சுக்கலாம். முந்திரி பருப்பும் கல்கண்டும் சேர்த்து வைத்து நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நம்ம முன்பே சொன்னது போல் செவ்வாழை பழத்தை வாங்கி கூட நீங்கள் நெய்வேத்தியம் வந்து வச்சுக்கலாம். இங்கே சொல்லப்பட்ட இந்த எளிமையான பூஜை முறையை விரதம் இருக்கிறவங்களும் செய்யலாம். விரதம் இல்லாமல் நீங்கள் இந்த வழிபாடு மட்டும் கூட வந்து செஞ்சுக்கலாம். இப்போ எங்களால் பூஜையெல்லாம் செய்ய முடியாதுங்க, விரதமும் இருக்கலை, ஆனாலும் நாங்கள் இந்த நாளில் எங்களுடைய பிரச்சனைகள் தீர பைரவர்கிட்ட ஒரு வேண்டுதல் வந்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ சொல்லக்கூடிய இந்த சின்ன பரிகாரத்தை இன்று இரவுக்குள்ளே நீங்கள் வந்து செய்துக்கலாம். இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு கிச்சன்லேருந்து ஒரு 3 மிளகு எடுத்து கையில் வந்து வச்சுக்கிறீங்க. கிழக்கு பார்த்தவாறு நின்றுக்கணும். அந்த 3 மிளகை உள்ளங்கையில் வந்து வச்சுக்கிட்டு, பைரவா, என்னுடைய வாழ்க்கையில் பின்தொடரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக வந்து குறையணும், கடன் சுமை எதிரி தொல்லையெல்லாம் காணாமல் போகணும், வீண் விரயம் வந்து குறையணும், வாழ்க்கையில் நான் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கணும், கர்ம வினை வந்து குறையணும் அப்படின்னு மனமுருகி பைரவர்கிட்ட பிரார்த்தனை வந்து வச்சுக்கிறேங்க. இது தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது தனிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து சரியாகணும் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லி பைரவரை மனதார வந்து வேண்டிக்கிறீங்க. அதுக்கப்புறமா அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த மிளகை வந்து 3 மிளகு கையில் வச்சுருக்கீங்க இல்லையா, உங்கள் தலையை வந்து ஒரு 3 முறை வந்து சுற்றி சின்னதாக ஒரு வெள்ளை துணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. அந்த துணியில் இந்த 3 மிளகை வச்சு அப்படியே முடிச்சு போட்டு வச்சுக்கிறேங்க. காட்டன் துணியாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லதுங்க.
அதே மாதிரி பயன்படுத்தாத துணியாக வந்துட்டு இருக்கணும். இட்லி துணி இருந்தது அப்படின்னா, புதுசு வீட்டில் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் வந்து இந்த பரிகாரத்துக்கு எடுத்து வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் அதை ஒரு சின்ன முடிச்சா வந்து முடிஞ்சுக்கிறோங்க. இந்த முடிச்சை இன்னைக்கு இரவு நீங்கள் தூங்குறப்போ தலையணைக்கு அடியில் வைத்து நீங்கள் வந்து தூங்கணும். குடும்ப தலைவன் தலைவி யார் வேணும்னாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இன்று இரவு மட்டும் கொஞ்சம் தனியாக நீங்கள் வந்து படுத்துக்கிறீங்க. மெத்தையில் படுத்தாலும் சரி, பாய் விரித்து படுத்தாலும் சரி, அடுத்த நாள் காலையில், அதாவது நாளை காலை எழுந்ததுக்கு அப்புறமா இந்த முடிச்ச ஒரு மண் அகல் விளக்கில் வைத்து ஒரு கற்பூரம் வைத்து நெருப்பில் வந்து கொளுத்திடுங்க. அந்த மிளகு துணி எரிந்து சாம்பலானதும் அதை எடுத்து கால்படாத இடத்துல நீங்கள் கொட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து குளிச்சிடலாம். அதாவது காலையில் தூங்கி எழுந்ததுமே நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடணும். அதாவது அதை போய் எரிச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து குளிக்க போகணும். வீட்டில் கொஞ்சம் வெளிப்பக்கமாக வறண்டா, மொட்டை மாடி இந்த மாதிரி இடத்துல இந்த பொருளை வந்து வைக்கிறது வந்து சிறப்பு. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு ஹாலில் ஓரமாக வச்சு இதை வந்து நீங்கள் வந்து எரிச்சுக்கலாம். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் அந்த நெருப்பில் அந்த மிளகு எப்படி வந்து வெடிக்குதோ அதே மாதிரி அந்த நெருப்போடு நெருப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து bhairavar வந்து பஸ்பமாக்கிடுவார். ரொம்ப ரொம்ப எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை இந்த நாளில் நீங்கள் செய்கிறப்போ உங்களுடைய கர்ம வினை வந்து குறைத்து கஷ்டங்களை குறைக்கக்கூடிய வேலை எளிமையாக வந்து நடக்கும். அதி அற்புதம் வாய்ந்த இந்த வழிபாட்டு முறையும் அதே மாதிரி மந்திரத்தையும் இந்த எளிய பரிகாரத்தையும் கடைபிடித்து பைரவருடைய அருளை அனைவரும் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.